Hello friends, welcome to Velrajan Crime Diaries. இன்னைக்கு கலிபோர்னியால நடந்த ஒரு வித்தியாசமான அதே டயத்துல இப்படியெல்லாம் கூடவா மனிதர்கள் இந்த உலகத்துல இருப்பாங்கன்னு நம்ம எல்லாத்தையும் ரொம்பவே ஆச்சரியப்படுத்த போற ஒரு ட்ரூ கிரைம் கேஸை தான் பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் வருஷம் யூஎஸ்ல இருக்க கலிபோர்னியால டக்ளஸ் அப்படிங்கிற ஒரு நபர் இருந்திருக்காரு. இவரோட பிசினஸ் என்னன்னா சவப்பெட்டி செய்யறது. அதாவது இறந்து போனவங்களை அடக்கம் பண்றதுக்காக காஃபின்னு ஒன்று சொல்லுவாங்க, அந்த சவப்பெட்டி செய்யற பிசினஸ் தான் ரன் பண்ணிட்டு இருக்காரு. இவருக்கு பார்பராங்கிற ஒரு மனைவி இருந்திருக்காங்க. ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க. பதிமூணு வயசுல பெத் அப்படிங்கிற ஒரு குழந்தையும் பதினோரு வயசுல லின்ங்கிற இன்னொரு பெண் குழந்தையும் இருக்கு. இவரோட பிரதான தொழில் இந்த சவப்பெட்டி செய்யறதுனால அதுக்கு நிறைய மரங்கள் தேவைப்படும். அதனால அவர் ஊருக்கு ஒதுக்குப்புறமா அடர்ந்த காட்டுப்பகுதிக்கு பக்கத்துல ஒரு வீடு கட்டி தனியா இருந்துட்டு வர்றாரு. சோ இவர் சவப்பெட்டி செய்யறதுனால அந்த ஏரியால இருக்க எல்லாத்துக்கும் இவர் நல்ல பரிச்சயமானவர். இவர் நல்ல மனிதருங்கிறதுனால அந்த கம்யூனிட்டியில இவருக்கு மட்டுமல்ல அவங்க குடும்பத்துக்குமே ஒரு நல்ல மதிப்பு, ஒரு நல்ல கான்டாக்ட், எல்லார் கூடயும் ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த டக்ளஸுக்கு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிடிக்கிற ஹாபிஸ் என்ன அப்படின்னா ஹண்டிங், வேட்டைக்கு போறது. அதுவும் இவர் இருக்கிறது காட்டுப்பகுதிக்கு பக்கத்துலங்கிறதுனால அடிக்கடி காட்டுக்குள்ள வேட்டைக்கு போவாரு. வேட்டைக்குனா காலையில போயிட்டு சாயங்காலம் வர்றதில்ல, டென்ட் எடுத்துட்டு போயிட்டு அந்த அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ள ஒரு டூ த்ரீ டேஸ் தங்கி வேட்டை ஆடிட்டு தான் அவர் வருவாரு. இது அவர் ஒரு பிரதான பொழுதுபோக்கா வச்சிருக்காரு. அவங்க மனைவி பார்பராவும் இதுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஓகே, தன்னோட கணவர் சேஃபா இதெல்லாம் பண்ணுவாரு, போயிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள்ல வந்துருவாரு அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கிறதுனால ஒவ்வொரு டைமும் இவர் எப்பெல்லாம் வேட்டைக்கு போகணும்னு விருப்பப்படுறாரோ அப்பெல்லாம் நம்பி அனுப்பி வைப்பாங்க. அந்த மாதிரி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் வருஷம் ஒரு நாள் தான் ஹண்டிங் போறேங்கிற மாதிரி தன்னோட மனைவி கிட்ட சொல்றாரு. அவங்களும் என்ன சொல்றாங்க, சரி ஓகே பத்திரமா போயிட்டு வாங்கங்கிறாங்க. இந்த டைம் அவர் கிட்டத்தட்ட ஒன் வீக் போற மாதிரி பிளான் வச்சிருக்காரு. அவங்க மனைவியும் அதை பத்தி பெருசா எடுத்துக்கல, கண்டிப்பா ஒன் வீக்ல அவர் திரும்ப வந்துருவாருங்கிற நம்பிக்கையில அனுப்பி வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒன் வீக் ஆகுது, அதுக்கப்புறம் இவர் வரல. இனிஷியலா அவங்க மனைவிக்கு ஒரு சின்ன பதட்டம் வருது. Because அவர் எப்பெல்லாம் வேட்டைக்கு போறாரோ எப்ப திரும்ப வர்றேன்னு சொல்லிட்டு போற அந்த டைம் லைன்ல கரெக்டா வந்துருவாரு. இந்த டைம் எக்ஸ்ட்ரா ஒரு நாள் ஆகுது, ரெண்டு நாள் ஆகுது, அப்ப கூட டக்ளஸ் வரலன்னு சொல்ல விட்டு அவங்க மனைவிக்கு ஆங்ஸைட்டி லெவல் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாயிட்டு வருது. அப்பவும் யோசிக்கிறாங்க, சரி ஓகே போன இடத்துல ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் அதிகமாகும், இன்னும் ரெண்டு மூணு நாள் வெயிட் பண்ணி பார்ப்போம்னு பாக்குறாங்க. கிட்டத்தட்ட அவர் வேட்டைக்கு போய் பத்து நாள் பன்னெண்டு நாள் ஆகுது. தன்னோட கணவர் வரலன்னு சொல்ல விட்டு இப்பதான் பார்பராக்கு கொஞ்சம் பதட்டமாகி பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல தன்னோட கணவர் மிஸ் ஆயிட்டாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாங்க. போலீஸ் டீம் மட்டுமல்ல, ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸ், அதுக்கப்புறம் வாலண்டியர்ஸ் எல்லாருமே, இவரோட குடும்ப உறவுகள், நண்பர்கள் எல்லாருமே இவர் எந்த பகுதியில வேட்டைக்கு போனாரோ அந்த பகுதியில காட்டுக்குள்ள போய் தேட ஆரம்பிக்கிறாங்க. அவ்வளோ பெரிய அடர்ந்த காட்டு பகுதியில ஒரு நபரை தேடி கண்டுபிடிக்கணுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. பட் அப்படி இருந்தா கூட போலீஸ் நிறைய எக்ஸ்பர்ட்டோட உதவியோட அந்த காடு ஃபுல்லா வலை வீசி தேடுறாங்க.
ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, மொத்தம் பத்து நாள் தேடுறாங்க. அந்த டக்ளஸை பத்தி ஒரு சின்ன க்ளூ கூட கிடைக்கல. அப்ப போலீஸ் என்ன ஃபீல் பண்றாங்க, சரி நம்ம நடந்து போய் தேடி தேடி அவரை கண்டுபிடிக்கிறது கஷ்டம், நம்ம ஹெலிகாப்டர் வழியா மேல் பகுதியில் போய் தேடி பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு ஹெலிகாப்டர் அனுப்புறாங்க. அந்த ஹெலிகாப்டரும் அந்த அடர்ந்த காட்டு பகுதியில் போகும்போது ஒரு இடத்துல டென்ட் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அந்த லொகேஷனை கேப்சர் பண்ணி போலீஸ் ஆஃபீஸர் கிட்ட சொல்றாங்க. இப்போ உடனே போலீஸ் வாலண்டியர் எல்லாரும் அந்த இடத்துக்கு போறாங்க. சந்தேகமே கிடையாது, அந்த டென்ட்டை டக்ளஸ் தான் போட்டிருக்காரு. அந்த டென்ட்டுக்குள்ள போலீஸ் போறாங்க. அதுக்குள்ள டக்ளஸுக்கு சொந்தமான பேக் இருக்கு. ஈவன் அவர் ஒரு பிக்கப் ட்ரக்ல தான் அந்த வேட்டைக்கு வந்திருக்காரு. அதுவும் பக்கத்துல நிப்பாட்டி வச்சிருக்கு. ஸோ போலீஸ் அங்க எல்லா விஷயங்களையும் அவருக்கு ரிலேட்டடான எல்லா விஷயங்களையும் கண்டுபிடிக்கிறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா இந்த டக்ளஸ் அந்த இடத்துல எங்குமே இல்லை. அப்ப போலீஸ் என்ன சந்தேகப்படுறாங்கன்னா, ஒருவேளை வன விலங்குகள் ஏதாவது ஒன்று அவரை அட்டாக் பண்ணிருக்குமான்னு பாக்குறாங்க. பட் அந்த இடத்துல ஏதோ ஒரு ரத்தமோ இல்ல வன விலங்குகள் இவரை தாக்குனதுக்குரிய எந்த தடயங்களும் இல்லைங்கிறதுனால உண்மையிலே இந்த டக்ளஸுக்கு என்ன நடந்ததுங்கிறத யாராலையும் யூகிக்க முடியல. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, ஒரு அடர்ந்த காட்டு பகுதியில் அவருக்கு சொந்தமான எல்லா பொருளுமே இருக்கு. ஈவன் அவர் வந்த பிக்கப் ட்ரக் கூட இருக்கு. பட் அவர் மட்டும் இல்லைங்கிறதுனால மேபி அவர் யாராவது கடத்திட்டு போயிருக்கிற வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் போலீஸ் திங்க் பண்றாங்க. பட் இருந்தாலும் போலீஸ் நம்பிக்கையை விடாம இந்த டக்ளஸ்ங்கிற நபரை தொடர்ந்து அந்த அடர்ந்த காட்டு பகுதியில தேடுறாங்க. பரிசு தொகை அறிவிக்கிறாங்க. அன்பார்ச்சுனேட்டா இந்த டக்ளஸை பத்தி எந்தவித தகவலும் போலீஸு கிடைக்கல. டக்ளஸ் காணாம போய் கிட்டத்தட்ட பத்து மாசம் ஆச்சு. அப்ப போலீஸ் அவங்க மனைவி கிட்ட என்ன சொல்றாங்க, நாங்க எவ்வளோ எங்களால முடிஞ்ச அளவுக்கு தேடிட்டோம், டக்ளஸ் எங்களால கண்டுபிடிக்க முடியல. ஸோ எங்களுக்கும் மற்ற கேஸ்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ இனிமேல் எங்களால தொடர்ந்து தேட முடியாது. அதனால இந்த கேஸை நாங்க அபிஷியலா க்ளோஸ் பண்ண போறோம்னு சொல்லவிட்டு அதுக்கு அவங்க மனைவி பார்பரா கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அது எப்படி என்னோட கணவரை நீங்க கண்டுபிடிக்காம கேஸை க்ளோஸ் பண்றீங்க, கேஸை க்ளோஸ் பண்ணாதீங்க, அட்லீஸ்ட் ஓப்பன்ல வைங்க, அட்லீஸ்ட் வேற ஏதாவது ஒரு க்ளூ கிடைச்சாலாவது நம்ம அதை பத்தி கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த கேஸை ஓப்பன்லேயே வைக்கிறாங்க. பட் இருந்தாலும் போலீஸ் இந்த டக்ளஸை தேடுறதை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. பட் அவங்க மனைவி தொடர்ந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. தங்களோட ஃப்ரெண்ட்ஸோடையும் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் தேடுறாங்க. சில சமயம் பிரைவேட் இன்வெஸ்டிகேட்டரை ஹையர் பண்ணி அப்படியும் தேட ஆரம்பிக்கிறாங்க. அன்பார்ச்சுனேட்டா அவங்க மனைவியும் எவ்வளவு எஃபர்ட் போட்டும் கூட இந்த டக்ளஸை யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. இப்படியே நாட்கள் வாரமாகுது, வாரங்கள் மாதமாகுது, மாதங்கள் வருடமாகுது, ஏன் வருடம் கூட பல வருடங்கள் ஆகுது. இந்த டக்ளஸ் எங்க போனாரு, அவரை கடத்திட்டு போயிட்டாங்களா, கொலை பண்ணிட்டாங்களா, உயிரோட இருக்காரா அப்படிங்கிற ஒரு சின்ன தகவல் கூட போலீஸு கிடைக்கல. ஜெனரலா இப்படி போலீஸ் பல நாள் ஒருத்தரை தேடிட்டு இருக்கும்போது அவர் உயிரோடு இருக்கிறதுக்குரிய எந்த அறிகுறியும் தெரியல அப்படின்னா போலீஸ் என்ன பண்ணுவாங்க, அந்த கேஸை க்ளோஸ் பண்ணிட்டு அவர் அபிஷியலா இறந்து போயிட்டாருங்கிற மாதிரி டெத் சர்டிபிகேட்டை கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் அவங்க டக்ளஸோட மனைவி பார்பரா கிட்ட சொல்றாங்க, இனிமேல் உங்க கணவர் உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, அதனால அவர் இறந்து போயிட்டாருன்னு டிக்ளேர் பண்ணி அவரோட டெத் சர்டிபிகேட்டை உங்களுக்கு தரோம், இந்த கேஸை நாங்க அபிஷியலா க்ளோஸ் பண்றோம்னு சொல்லிட்டு டக்ளஸோட டெத் சர்டிபிகேட்டை கொடுத்துட்டு போலீஸ் அபிஷியலா இந்த வழக்கை க்ளோஸ் பண்றாங்க. இந்த வழக்கு என்னதான் க்ளோஸ் ஆன மாதிரி தெரிஞ்சா கூட இந்த கதையே இங்க இருந்து தான் ஆரம்பிக்குது. உண்மையிலேயே இந்த டக்ளஸுக்கு என்ன நடந்தது, அந்த அடர்ந்த காட்டு பகுதியில வேட்டைக்கு போன டக்ளஸ் என்ன ஆனாருங்கிறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன் கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. இதுவரைக்கும் பல வருடங்கள் தன்னோட கணவர் என்னைக்காவது ஒரு நாள் உயிரோட வருவாரு நம்பிக்கை தேடிட்டு இருந்த பார்பராக்கும் இப்ப சுத்த நம்பிக்கை போச்சு. தன்னோட கணவர் இனிமேல் உயிரோட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் அவங்க திங்க் பண்றாங்க. அவர் என்ன டக்ளஸ் என்னது இந்த காஃபின் பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த பிசினஸை பத்தி பார்பராக்கு ஒரு ஐடியாவும் இல்லை. அதனால அந்த பிசினஸை இன்னொரு நபருக்கு சேல் பண்றாங்க. பிளஸ் இவர் காஃபின் பிசினஸ் பண்றதுனால தான் நிறைய மரங்கள் தேவைப்படுங்கிறதுனால தான் இவங்க ஒரு அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ள போயிருந்தாங்க. இப்ப தன்னோட கணவரே இல்லை, எதுக்காக நான் போய் இந்த காட்டுக்குள்ள கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு அவங்க காட்டுக்குள்ள கட்டின அந்த வீடை சேல் பண்ணிட்டு இந்த பார்பரா தன்னோட அம்மா வீட்டுக்கு பக்கத்திலேயே இன்னொரு வீடு வாங்கிட்டு தன்னோட ரெண்டு பெண் குழந்தைகளோட அங்க போய் செட்டில் ஆயிட்டாங்க. இதுக்கப்புறம் இவங்களோட வாழ்க்கை ரொம்ப கடினமானதா இருக்கு. அதுவும் கணவர் இல்லாம ரெண்டு பெண் குழந்தைகளை வளர்க்கறதுங்கிறது அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது. பட் அந்த இடத்துல தான் கவர்மெண்டோட ஒரு ஸ்கீம் இவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அதாவது குடும்ப தலைவர் கணவனை இழந்த பெண்கள் வேலைக்கு போகாம குழந்தைகளை வச்சு கஷ்டப்படுறதுனால அந்த மாதிரி பெண்களுக்கு கவர்மெண்ட்ல இருந்து விடோ பென்ஷன், அதாவது விதவைகளுக்கு கொடுக்கறதுக்காக சில பென்ஷன் கிடைக்க ஆரம்பிக்குது. பார்பரா என்ன பண்றாங்க, தன்னோட கணவரோட டெத் சர்டிபிகேட்டை வச்சு அந்த பென்ஷனுக்கு அப்ளை பண்றாங்க. அவங்களுக்கு ஒரு டீசென்டான அமௌண்ட் கிடைக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அப்பா இல்லாம தானும் வேலைக்கு போகாம கஷ்டப்படுறதுனால தன்னோட ரெண்டு பெண் குழந்தைகளோட கல்விக்காக கவர்மெண்ட் கிட்ட உதவி கேட்கிறாங்க. அதுக்கும் ஒரு ஸ்கீம்ல இவங்களுக்கு கொஞ்சம் பணம் கிடைக்க ஆரம்பிக்குது. இந்த ரெண்டு ஸ்கீம்ல இருந்து வர்ற பணம் அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அது தவிர அவங்க சின்ன சின்னதா ஒரு ரெஸ்டாரண்ட்ல போய் பார்ட் டைம் வேலை பார்த்து தன்னோட குடும்பத்தையும் ரெண்டு குழந்தைகளையும் கஷ்டப்பட்டு வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பல வருடங்கள் உருண்டோடி போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் வருஷம் தான் டக்ளஸ் காணாம போனாரு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம். இந்த பார்பராக்கும் ரொம்ப வயசாயிருச்சு, எண்பது வயசுக்கு மேலாகுது. அவங்களோட பசங்களும் ரொம்ப பெரிய பசங்களாயிட்டு எல்லாருமே செட்டில் ஆயிட்டாங்க. அதாவது டக்ளஸ் காணாம போய் நாற்பத்தேழு வருடங்கள் உருண்டோடி போது. இந்த நாற்பத்தேழு வருடங்கள்ல கவர்மெண்டோட பென்ஷன் ஸ்கீம்ல இருந்து இந்த பார்பரா குடும்பம் மொத்தம் ஒரு லட்சம் டாலருக்கு மேல வாங்கியிருக்காங்க. இப்படியே இவங்க வாழ்க்கை சந்தோஷமா போயிட்டு இருக்கு. எல்லாருமே டக்ளஸை மறந்துடுறாங்க. இந்த டயத்துல அதே கலிபோர்னியா சேர்ந்த ஒரு பெண்மணி சோசியல் செக்யூரிட்டி ஆபீஸுக்கு போயிட்டு, சார் என்னோட கணவர் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாரு. ஸோ இப்போ எனக்கு அந்த விடோ பென்ஷன் ஸ்கீம்ல நான் அப்ளை பண்ண வந்திருக்கேங்கிற மாதிரி அவங்க கேட்குறாங்க.
என்னங்க சொல்றீங்க, உங்க கணவர் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாருங்கிறீங்க, இப்போ போய் அப்ளை பண்றீங்கன்னு கேட்டதுக்கு, இல்ல இல்ல நான் கடந்த நாற்பத்தஞ்சு வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், ஸோ ஒர்க் பண்ற விடோக்கு இந்த பென்ஷன் ஸ்கீம் அப்ளை கிடையாது, இப்போ நான் வேலையை விட்டுட்டேன், நான் ரிட்டையர் ஆயிட்டேன், அதனால எனக்கு அந்த பென்ஷன் ஸ்கீம்ல பணம் வேணுங்கிற மாதிரி அவங்க அப்ளை பண்ண வந்திருக்காங்க. சரி ஓகே, உங்க கணவர் பேர் என்னன்னு கேட்குறாங்க. அவர் என்னோட கணவர் பேர் ரிச்சர்ட் அப்படிங்கிறாரு. சரி உங்க கணவரோட டீட்டெயிலாம் கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ உங்க கணவரோட சோசியல் செக்யூரிட்டி நம்பர் எல்லா டீட்டெயிலையும் கொடுக்குறாங்க. அப்போ அந்த சோசியல் செக்யூரிட்டி அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் என்ன சொல்றாங்கன்னா, சரி மேடம் நீங்கள் வீட்டுக்கு போங்க, நாங்கள் எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு அந்த ஸ்கீமை எனேபிள் பண்ணி விட்றோங்கிறாங்க. ஒரு பத்து நாள் கழிச்சு இந்த பெண்மணிக்கு ஒரு லெட்டர் வருது. அந்த லெட்டர்ல என்ன சொல்றாங்கன்னா, என்ன மேடம் நீங்க உங்க கணவர் இறந்து போயிட்டாருன்னு சொல்றீங்க, அந்த ரிச்சர்ட் இன்னும் உயிரோடு தான் இருக்காருங்கிறாங்க. இந்த பெண்மணிக்கு ஒண்ணுமே புரியல. அந்த லெட்டர்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரிச்சர்ட் உயிரோட தான் இருக்காரு, நாற்பத்தஞ்சு வருஷமா அவரோட சோசியல் செக்யூரிட்டி நம்பர் ஆக்டிவா இருக்கு, ஏன் கடந்த நாற்பத்தஞ்சு வருஷமா அவர் கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸ் கட்டிட்டு இருக்காரு, ஏன் இப்போ போன வருஷம் டூ தௌசண்ட் பிப்டீன் வரைக்கும் டாக்ஸ் கட்டியிருக்காரு மேடம், ஸோ உங்க கணவர் உயிரோட இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த பென்ஷன் ஸ்கீமை எங்களால் எனேபிள் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு லெட்டர் வருது. இந்த பெண்மணிக்கு பயங்கர குழப்பமாயிருச்சு. தன்னோட கணவர் இறந்து போய் நாற்பத்தஞ்சு வருஷம் இருக்கும், அதுவும் நிமோனியா வந்து இறந்து போயிட்டாரு, நான் தான் அவரை அடக்கம் பண்ணேன், எப்படி என் கணவர் உயிரோட இருக்க முடியும் அப்படின்னு சந்தேகப்பட்ட இந்த பெண்மணி நேரா திரும்பவும் அந்த சோசியல் செக்யூரிட்டி ஆஃபீஸுக்கு போயிட்டு நடந்ததை சொல்றாங்க. அப்போ அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பீப்புள் என்ன பண்றாங்கன்னா, இதுல ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு இந்த கேஸை உடனே போலீஸுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி விடுறாங்க. அப்போ போலீஸ் இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. இந்த பெண்மணி போலீஸ் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, சார் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னோட கணவரை நான் தான் அடக்கம் பண்ணேன், என்னோட குடும்ப உறவுகள் நண்பர்கள் எல்லாருமே கூட இருந்தாங்க, நீங்க வேணா நிறைய பேரை கேட்டு பாருங்கன்னா அவங்க சொந்தக்காரங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு வராங்க, எல்லாரும் இதான் சொல்றாங்க, சார் அவர் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாருன்னு சொல்ல விட்டுதான். அப்போ போலீஸுக்கு ஒரு விஷயம் புரியுது, ஆஹா இதுல ஏதோ ஒரு வில்லங்க இருக்கு, இந்த ரிச்சர்டுங்கிற பேர்ல யாரோ ஒரு நபர் ஒரு தப்பான ஐடென்டிட்டியை வச்சு வாழ்ந்துட்டு இருக்காரோங்கிற மாதிரி போலீஸுக்கு இப்போ ஒரு சந்தேகம் வருது. இப்ப போலீஸ் அந்த ரிச்சர்டுங்கிற போர்வையில யாரு ஒளிஞ்சிட்டு இருக்காங்கிறத கண்டுபிடிக்க முயற்சி பண்ணும்போது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கைப்பட எழுதின ஒரு லெட்டர் வருது. அந்த லெட்டர்ல எழுதின ஒரு நபர் என்ன சொல்றாருன்னா, சார் ரிச்சர்டுங்கிற போர்வையில கடந்த நாற்பத்தஞ்சு வருஷமா நான் தான் சார் ஏமாத்தி வாழ்ந்துட்டு இருக்கேன், என்னை மன்னிச்சிருங்க, என்னோட உண்மையான பேரு டக்ளஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காரு. போலீஸுக்கு ஒண்ணுமே புரியல, எதுக்கு டக்ளஸ்ங்கிற நபர் ரிச்சர்டுங்கிற நபரோட போர்வையில ஒளிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கணும், அதுக்குரிய காரணம் என்னன்னு போலீஸ் பழைய ரெக்கார்டு எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்கும்போதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் வருஷம் டக்ளஸ் அப்படிங்கிற ஒரு நபர் காட்டுக்குள்ள வேட்டைக்கு போகும்போது காணாம போயிட்டாருங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணாங்க. கடைசி வரைக்கும் இந்த டக்ளஸை கண்டுபிடிக்க முடியல. இப்போ போலீஸ் அழகா இந்த ரெண்டு கேஸையும் லிங்க் பண்றாங்க. சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் வருஷம் காணாம போன டக்ளஸ் தான் கடந்த நாற்பத்தஞ்சு வருஷமா ரிச்சர்டுங்கிற இன்னொரு நபரோட ஐடென்டிட்டியில வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ போலீஸ் அடுத்து என்ன பண்றாங்க, நேரா இந்த டக்ளஸோட மனைவி பார்பரா வீட்டுக்கு போய் கதவை தட்டுறாங்க.
அப்ப பார்பரா போலீஸை பார்த்தவனே ஒரு சின்ன சர்ப்ரைசிங்கா இருக்கு. சரி சொல்லுங்க சார், உங்களுக்கு என்ன வேணுங்கிறாங்க. உங்க கணவர் எங்க இருக்காரு மேடம் கேட்குறாங்க. இன்னும் இவங்களுக்கு ஒன்றும் புரியல. சார் என்னோட கணவர் இறந்து போய் நாற்பத்தி ஏழு வருடங்கள் ஆச்சு சாருங்கிறாங்க. இல்ல நல்லா யோசிச்சு பாருங்க, உங்க கணவர் உயிரோட இருக்காருன்னு. இல்ல சார், அவர் இறந்து போயிட்டாரு, டெத் சர்டிபிகேட்டை கவர்மெண்ட் எனக்கு கொடுத்துருக்காங்க, நாற்பத்தேழு வருஷமா நான் விடோஸ் பென்ஷன் வாங்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப போலீஸ் சொல்றாங்க, இல்ல மேடம், நீங்க நினைக்கிற மாதிரி உங்க கணவர் காணாமவும் போல, அவர் இறந்தும் போல, அவர் ரிச்சர்டுங்கிற ஒரு நபரோட பேருக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு கடந்த நாற்பத்தஞ்சு வருடங்களை வாழ்ந்துட்டு இருக்காருன்னு சொல்ல விட்டு பார்பராக்கு ஒண்ணுமே புரியல. என்ன சார் சொல்றீங்கன்னு கேட்டதுக்கு, அப்படித்தான் மேடம் எங்களுக்கு தகவல் வந்திருக்கு, இப்ப நாங்க அடுத்து அந்த ரிச்சர்ட் அலைஸ் அந்த டக்ளஸை தேடி போறோம், அவரை கண்டுபிடிச்சா பல உண்மைகள் வெளியில வரும்னு சொல்லிட்டு இப்ப போலீஸ் அடுத்தபடியா அந்த ரிச்சர்டுங்கிற நபரை தேட ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு சில மாதங்கள் நீண்ட தேடுதலுக்கு அப்புறம் அந்த ரிச்சர்டுங்கிற நபர் எங்க இருக்காருன்னு கண்டுபிடிக்கிறாங்க. இப்ப போலீஸ் அந்த ரிச்சர்டுங்கிற நபரோட வீட்டுக்கு போகும்போதான் அங்க இன்னொரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அதாவது சில மாதங்களுக்கு முன்னாடி ரிச்சர்ட் உடல்நிலை சரியில்லாம இறந்து போயிட்டாருங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. That means ரிச்சர்டுங்கிற போர்வையில டக்ளஸ்ங்கிற இந்த நபர் நாற்பத்தஞ்சு வருடங்களா ஒளிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டேஜில் அவரோட வாழ்க்கையில இறுதி கட்டத்துல முதுமை காரணமா உடல்நிலை சரியில்லாம இருக்கும்போது தான் மரண தருவாயில இருக்கிறதுனால கடைசியில இந்த உண்மையை உலகத்துக்கு எடுத்து காட்டணுங்கிறதுக்காண்டி தான் இந்த சோசியல் செக்யூரிட்டி அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு கைப்பட நான் இந்த மாதிரி ஒரு தப்பான ஐடென்டிட்டியில இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டு இருந்தேங்கிற மாதிரி ஒரு லெட்டர் அனுப்பியிருக்காரு. இப்போ இந்த டாட்ஸ் எல்லாத்தையும் போலீஸால கனெக்ட் பண்ண முடியுது. பட் எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரு டவுட் என்னன்னா, ஒரு நபர் நல்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு, ஒரு மனைவி இருக்காங்க, ரெண்டு குழந்தைகள், சமூகத்துல ஒரு நல்ல அந்தஸ்து இருக்கிற ஒரு நபர் எதுக்காக தன்னோட டெத்தை அவரே ஃபேக்கா செட் பண்ணிட்டு இன்னொரு நபரோட போர்வையில வாழ்ந்துட்டு இருக்கணும் அப்படிங்கிறதான் எல்லாத்துக்கும் இருக்கிற கொஸ்டின். பட் அதுக்குரிய விடையும் போலீஸுக்கு கிடைக்குது. இந்த டக்ளஸோட நபரோட வீடை ஃபுல்லா போலீஸ் தேடி பார்க்கும்போது இவரோட அந்த ஐடென்டிட்டி, ஃபேக் ஐடென்டிட்டிக்கு பின்னாடி இருக்கிற மர்மம் என்னங்கிறது தெரிய வருது. உண்மையிலேயே ஒரு நபர் இப்படியெல்லாம் கூட திங்க் பண்ணுவாங்களா, இப்படியெல்லாம் கூட ஒரு வாழ்க்கையை வாழ முடியுமான இவரோட வாழ்க்கை அதுக்கு பின்னாடி இருக்கிற மர்மம் ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையும் பயங்கர அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு. போலீஸ் என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, இந்த டக்ளஸ் பார்பரா தன்னோட ரெண்டு குழந்தைகளோட ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்போ அதே ஸ்ட்ரீட்ல இன்னொரு பெண் இருந்திருக்காங்க. அந்த பெண் மேல இவருக்கு ஒரு காதல் வந்திருக்கு. ஸோ அந்த பெண்ணை தான் திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாரு. பட் அதே டயத்தில் தன்னோட மனைவி விவாகரத்து பண்ணி வந்துட்டு ஜீவனாம்சம் கொடுத்துட்டு இந்த சமூகத்தில் தன்னோட பேரை கெடுத்துக்கிட்டு இந்த பெண் கூட போய் வாழ்றது ரொம்ப சிரமங்கிற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காரு. அப்போ அவருக்கு ஒரு ஐடியா வருது. நம்ம நிறைய கேஸ்ல பார்த்துருப்போம், இந்த மாதிரி இன்னொரு அஃபையர் வரும்போது சமூகத்தில் நல்ல பேரும் வேணும், இந்த அஃபையரும் வேணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஸ்பௌஸை கொலை பண்ணுவாங்க. பட் இவர் ரொம்ப வித்தியாசமா திங்க் பண்ணி அவரோட டெத்தை அவரே ஃபேக்கா செட் பண்ணலாங்கிற மாதிரி முடிவு பண்ணிருக்காரு. சரி, நான் டக்ளஸ்ங்கிற போர்வையில இந்த பொண்ணோட போனாதானே சமூகம் என்ன தப்பா பேசும், நான் என்னோட டெத்தை ஃபேக்கா செட் பண்ணிட்டு இன்னொருத்தர் போர்வையில இந்த பெண் கூட வாழ்ந்தா யாருக்குமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விபரீதமான எண்ணம் இவருக்கு வர ஆரம்பிக்குது. அப்பதான் இவர் ரெகுலரா காட்டுக்குள்ள வேட்டைக்கு போறாருல, அதை யூஸ் பண்ணிக்கிறாரு. அப்ப அவர் என்ன ஃபீல் பண்றாரு, காட்டுக்குள்ள தான் வேட்டைக்கு போகும்போது தொலைஞ்சு போன மாதிரி ஒரு இல்லியூஷனை இமேஜினேஷனை செட் பண்ணிட்டா கொஞ்ச நாள் நம்மளை தேடுவாங்க, அப்புறம் தன்னை இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி இந்த கேஸை க்ளோஸ் பண்ணிடுவாங்க, தான் அந்த பெண்ணோட ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம்னு சொல்லிட்டு இவர் தான் ஃபேக்கா அவரோட டிஸ்அப்பியரன்ஸை செட் பண்ணிருக்காரு. அந்த காட்டுக்குள்ள போய் டிஸ்அப்பியரன்ஸ் ஆன மாதிரி எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க ஒரு ஊர்ல போய் செட்டில் ஆயிருக்காரு. கொஞ்ச நாள் கழிச்சு இவர் காதலிக்கிற அந்த பெண்ணும் இந்த ஊர்ல இருந்து டிஸ்அப்பியரன்ஸ் ஆயிருக்காங்க. அவர் தொலைஞ்சு போன அடுத்த மூணு மாசத்துல இந்த பொண்ணும் கிளம்பி போனாங்க. பட் யாருக்கும் சந்தேகம் வரல. Because இந்த பெண் தனிமையா வசிச்சுட்டு இருந்திருக்காங்க, வேற எங்கேயோ வேலை கிடைச்சிருக்கு, கிளம்பி போயிட்டாங்கிற மாதிரி தான் எல்லாரும் நினைச்சிருக்காங்க. பட் ஒருத்தர் கூட டக்ளஸையும் அந்த பெண்ணையும் லிங்க் பண்ணி பார்க்கல. ஸோ இந்த பெண்மணி என்ன பண்றாங்க, டக்ளஸ் இருக்கிற ஊருக்கு போறாங்க. அங்க டக்ளஸை திருமணம் பண்ணிக்கிறாங்க. அப்ப டக்ளஸ் ஃபீல் பண்றாரு, எவ்வளவு நாள் தான் இப்படி தலைமறைவா இருக்கிறது, தனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி வேணுங்கிற மாதிரி ஃபீல் பண்றாரு. அப்பதான் இவருக்கு ஒரு ஐடியா வருது. இவர் சவப்பெட்டி பண்ற பிசினஸ் பண்றதுனால இவருக்கு நிறைய கிளைண்ட் கான்டாக்ட் இருக்கு. ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரிச்சர்டுங்கிற ஒரு நபர் அவங்க குடும்பத்துல ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்கன்னு இவர்கிட்ட சவப்பெட்டி வந்து ஆர்டர் பண்ணிருக்காங்க. அப்ப அந்த ரிச்சர்டுங்கிற நபரை பத்தி இவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ இவர் காணாம போய் ஒரு வருஷம் கழிச்சு அந்த ரிச்சர்டும் இறந்து போயிறாரு. அதை பத்தி கேள்விப்பட்டு இவருக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு. தனக்கும் ரிச்சர்டுக்கும் ஒரே வயசு, தான் இப்ப ரிச்சர்டோட ஐடென்டிட்டியை திருடிட்டா தான் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழலான்னு முடிவு பண்ணிட்டு ரிச்சர்ட் இறந்து போன கொஞ்ச நாள் கழிச்சு சோசியல் செக்யூரிட்டி ஆஃபீஸுக்கு போயிட்டு என்னோட சோசியல் செக்யூரிட்டி கார்டு மிஸ் ஆயிருச்சு, எனக்கு புதுசா கொடுங்கன்னு சொல்லிட்டு எப்படியோ அங்க இருக்கிற அபிஷியலை ஏமாத்தி தான் தான் ரிச்சர்ட் அப்படிங்கிற மாதிரி பொய்யான ஒரு ஐடென்டிட்டியை வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு ரெண்டு குழந்தை பெற்றுக்கிட்டு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, நாற்பத்தஞ்சு வருடங்கள் வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. அப்படி ஒரு நாள் மரண படுக்கையில இருக்கும் போதுதான் இந்த டக்ளஸ் குற்ற உணர்வா ஃபீல் பண்ணி தான் ரிச்சர்டோட பேரை தவறா பயன்படுத்திக்கிட்டோம், இதை பத்தி அபிஷியலுக்கு தகவல் கொடுக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காண்டி தான் இந்த லெட்டர் அவர் அபிஷியலுக்கு எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்கு. பட் அதே டயத்துல தான் ரிச்சர்டோட மனைவி வேலைக்கு போனவங்க ரிட்டையர் ஆகி தன்னோட கணவர் இறந்து போனதுனால விடோ பென்ஷன் வாங்கன்னு வந்திருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஒரே டயத்துல நடந்ததுனால தான் இந்த பல உண்மைகள் பல மர்மங்கள் வெளியில வந்திருக்கு. இப்போ டக்ளஸ் எதுக்காக இந்த மாதிரி தலைமறைவான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாருங்கிற காரணத்தை அவங்க மனைவி கிட்ட பார்பரா கிட்ட போய் சொன்னாங்க பாருங்க. அவங்க பயங்கர கடுப்பாயிட்டாங்க. Because அவங்க சொல்றாங்க, என் கணவருக்கு இன்னொரு பெண்ணோட தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது என்னால நம்ப முடியல, அந்த பெண்ணுக்காக இவர் செத்து போன மாதிரி நடிச்சு வேற ஒரு பேர்ல அந்த பொண்ணை போய் திருமணம் பண்ணிக்கிட்டாருங்கிறத சத்தியமா என்னால நம்பவே முடியலங்கிறாங்க. அதுக்கு மேல எனக்கு அந்த பொண்ணு கூட தான் போகணும்னு என்கிட்ட ஓப்பனா சொல்லியிருந்தா நானே சந்தோஷமா அனுப்பி வச்சிருப்பேனே, எதுக்காக இவ்வளவு தூரம் ஒரு நாடகம் போடணும் அப்படிங்கிற மாதிரி தான் பார்பரா வருத்தப்பட்டிருக்காங்க. சரி, ஓகே, அவர் ஏதோ காணாம போனாரு, இப்ப அவரோட உண்மையான ஐடென்டிட்டி தெரிஞ்சிருச்சு, எல்லாமே ஓகே, இந்த கதை இதோட முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தா இங்க தான் இந்த கதையில ஒரு மிக முக்கியமான திருப்பம் நிகழ ஆரம்பிக்குது. இந்த கதையில நான் முன்னாடி ஒரு விஷயம் சொன்னேன் பாத்தீங்களா, பார்பராவோட கணவர் இறந்து போயிட்டாங்கன்னு கவர்மெண்ட்ல இருந்து டெத் சர்டிபிகேட் கொடுத்ததுனால இந்த விதவைக்கு கொடுக்குற பென்ஷனை அவங்க கடந்த நாற்பத்தி ஏழு வருஷமா வாங்கிட்டு இருந்திருக்காங்க. அதை வச்சுதான் அவங்க ரெண்டு பொண்ணுங்களுக்கும் கல்வி படிப்புக்கும் கவர்மெண்ட்ல இருந்து வர்ற ஸ்கீம்ல இருந்து நிறைய பணத்தை வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த கடந்த நாற்பத்தி ஏழு வருஷமா அவங்க கவர்மெண்ட்ல இருந்து வாங்கின மொத்த தொகை எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் டாலருக்கு மேல வருது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் வருஷத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் அப்பதான் டக்ளஸ் இறந்து போயிருக்காரு. பட் இடைப்பட்ட இந்த நாற்பத்தி ஏழு வருஷத்துல எனக்கு கணவர் இல்லைன்னு சொல்லிட்டு தான் நீங்க பென்ஷன் வாங்கியிருக்கீங்க. பட் ஆக்சுவலா உங்க கணவர் எப்போ இறந்து போனாரு? ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் தான் இறந்து போனாரு. ஸோ நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் வருஷத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் வரைக்கும் விதவை கிடையாது, உங்க கணவர் உயிரோடு வந்திருக்காரு. அப்போ விதவைங்கிற போர்வையில நீங்க தவறா பென்ஷன் வாங்கியிருக்கீங்க. அதனால நீங்க ஒண்ணு பண்ணுங்க, அந்த ஒரு லட்சம் டாலரை திரும்ப கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்ல இருந்து ஒரு நோட்டீஸ் வருது. இப்போ இந்த நோட்டீஸை பார்த்தோன்னே பார்பராக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. இவங்களுக்கு ஆல்ரெடி எண்பத்தஞ்சு வயசாச்சு, அவங்க ரெண்டு பொண்ணுங்களுக்கும் அறுபது வயசுக்கு மேலாச்சு. இப்போ போய் கடந்த நாற்பத்தேழு வருஷமா வாங்கின ஒரு லட்சம் டாலர் போய் திரும்ப பே பண்ண சொன்னா அவங்க எங்க போவாங்க காசுக்கு? அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம இப்ப நீதிமன்ற கதவை போய் தட்டுறாங்க. சி ஆக்சுவலா நாங்க ஒரு விதவைன்னு சொல்லி ஏமாத்தல, உங்க கவர்மெண்ட் தான் டெத் சர்டிபிகேட் கொடுத்தாங்க, அதை வச்சுதான் நாங்க இந்த மாதிரி அப்ளை பண்ணோம். மற்றபடி என்னோட கணவர் இவ்வளவு நாள் உயிரோடு இருக்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. ஸோ நான் இதுல நிரபராதி, என்னோட கணவர் பண்ண தவறுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியுங்கிற மாதிரி நீதிமன்ற கதவை போய் தட்டுறாங்க. இந்த வழக்கோட விசாரணை பல நாட்கள் நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கும்போது ஃபைனலா இந்த பார்பராக்கு சாதகமா தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்புல என்ன சொல்றாங்கன்னா, அது கரெக்ட் தான், உங்க மேல தப்பு கிடையாது, நாங்களே டெத் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கோம், உங்க கணவர் உயிரோடு இருந்தது உங்களுக்குமே தெரியாது, ஸோ நீங்க அஃபிஷியலா யாரையுமே ஏமாத்தல, இதுல உங்க தவறு கிடையாது. பட் இருந்தாலும் இந்த ஒரு லட்சம் டாலரை நீங்க ரீபே பண்ணணும். பட் இருந்தாலும் உங்களுக்கு நான் பெஸ்ட் ஒரு ஆஃபர் தர்றேன், நீங்க மாசம் மாசம் பத்து டாலர் பணம் கட்டுங்க, நீங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் மாசம் மாசம் கட்டிக்கிட்டே இருங்க. இன்கேஸ் நீங்க இன்னொரு நாலஞ்சு வருஷத்துல இறந்து போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீதம் எவ்வளவு தொகை இருக்கோ அதை நாங்கள் முழுவதுமா தள்ளுபடி பண்ணிடுறோம்னு சொல்லும்போது இது பார்பராக்கு ஒரு நல்ல டீலா இருக்கு. Because மாசம் ஒரு பத்து டாலர் கொடுக்கறதுங்கிறது பெரிய விஷயம் இல்ல. பார்பராக்கு ஏற்கனவே எண்பத்தஞ்சு வயசாச்சு, எவ்வளவு நாள் அவங்க உயிரோட இருக்க போறாங்க, அதனால மாசம் பத்து டாலர் கட்டிட்டு போவோம், இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அவங்களும் மாசம் மாசம் பத்து டாலர் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே ஒரு மூணு நாலு வருஷம் கட்டிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு எண்பத்தொன்பது வயசு இருக்கும்போது பார்பரா முதுமை காரணமா இறந்து போயிடுறாங்க. சரி ஓகே, இது பிரச்சனை இல்லை, இனிமேல் முடிஞ்சு போச்சுன்னு பார்த்தா அப்ப நீதிமன்றத்துல சில சட்டத்திட்டங்கள் ரூல்ஸ் மாறும்போது இந்த வழக்கோட விசாரணை திரும்ப வரும்போது அப்ப நீதிமன்றம் என்ன சொல்றாங்க, அதெல்லாம் தள்ளுபடி பண்ண முடியாது, இவங்க பத்து பத்து டாலரா கட்டினாங்களே, மீதம் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறாயிரம் டாலர் இருக்கு, அதை அவங்க ரெண்டு பொண்ணுங்களும் சேர்ந்து கட்டிருங்கிறாங்க. அந்த பொண்ணுங்களுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. எங்களுக்குன்னு எந்த வித சொத்தும் கிடையாது, எங்க அப்பா அம்மா எங்களுக்கு விட்டுட்டு போன ஒரே ஒரு வீடு தான் இருக்கு, எங்க அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, எங்க அப்பா இறந்து போயிட்டார் நினைச்சுதான் நாங்க அந்த பென்ஷனை வாங்கினோம், இல்லைன்னா வாங்கியிருக்க மாட்டோம். இப்ப திடீர்னு திரும்பவும் வந்து அந்த காசை கட்ட சொன்னா இந்த வீடை வித்து கட்டினா கூட பத்தாது, நாங்க அப்ப தெருவுல தான் நிக்கணுங்கிற மாதிரி இவங்க திரும்பவும் நீதிமன்றத்துல ஒரு கேஸ் போடுறாங்க.
அந்த வழக்கோட விசாரணை இன்னுமே நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு. நான் கடைசியா படிச்சு பார்த்த வரைக்கும் இப்ப வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருடம் வரைக்கும் இந்த வழக்கோட விசாரணை நடந்துட்டு இருக்கு. ஹோப்ஃபுல்லி இந்த பார்பராவோட ரெண்டு குழந்தைகளுக்கும் சாதகமா இந்த தீர்ப்பு வரும்னு சொல்லி நம்புவோமாக. Because பர்சனலா என்னோட ஒப்பீனியன், கண்டிப்பா இது பார்பரா மேலேயும் தப்பு கிடையாது, அவங்க ரெண்டு குழந்தைகள் மேலேயும் தப்பு கிடையாது. தன்னோட கணவர் இறந்து போயிட்டாருன்னு சொல்லி ஃபேக்கா இவங்க டிராமா போட்டு விதவைங்கிற போர்வையில அவங்க அந்த பென்ஷனை வாங்கல. கவர்மெண்ட் மேலதான் தப்பு. இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் அந்த டக்ளஸ் தான். ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் இந்த பார்பரா மேலேயும் அவங்க குழந்தை மேலேயும் எந்த தப்பும் கிடையாது. கவர்மெண்ட் கண்டிப்பா அவங்களுக்கு அந்த பணத்தை கண்டிப்பா தள்ளுபடி பண்ணி ஆகணும். இந்த கேஸை பத்தி என்ன சொல்றதுனே தெரியல. இந்த கேஸ் எல்லாமே டக்ளஸ் அப்படிங்கிற ஒரு நபரை சுத்தியே தான் நகர்ந்துட்டு இருக்கு. தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, யானையை பத்தி சொல்லுவாங்க, இருந்தாலும் ஆயிரம் பொன் இறந்தாலும் ஆயிரம் பொண்ணுமாங்க. யானை இருந்தாலும் நிறைய பணம் மேக் பண்ணி கொடுக்கும், இறந்ததுக்கு அப்புறம் கூட அதோட தந்தங்கள்லாம் பல லட்சம் ரூபாய்க்கு வந்து விலைக்கு போகும். அந்த அளவுக்கு யானை ஒரு விலை மதிப்பான பொருளுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் சில பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில இருக்கும்போது அவங்கள வச்சு பிரச்சனையா இருக்கும், இறந்து போனதுக்கு அப்புறம் கூட நிறைய பிரச்சனையா இருக்கும். ஈவன் நீங்க நிறைய வீட்டுல பார்த்துருப்பீங்க, சில பேர் ஹஸ்பண்ட்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமா குடிகாரனா இருப்பான், ஊர் ஃபுல்லா கடனை வாங்கிட்டு குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துட்டு ஒரு நாள் செத்து போயிடுவான். பாத்தீங்கன்னா கடன்காரன் ஃபுல்லா அவங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்பான். அவங்க ஒய்ஃபு ரெண்டு மூணு குழந்தைகளை வச்சுட்டு தெருவில் நின்று கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இதே மாதிரி கேஸ் தான் இந்த டக்ளஸுக்கு நடந்திருக்கு. சரி நீ போன, இன்னொரு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு போன, சரி போன அந்த பொண்ணோட ஒரு ஃபேக் ஐடென்டிட்டியில வாழ்ந்த கடைசி வரைக்கும் அப்படியே இருந்துட்டு போக வேண்டியதானே. தேவையில்லாம இந்த சோசியல் செக்யூரிட்டி அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ஒரு லெட்ரு போட்டு அவரோட ஐடென்டிட்டியை ரிவீல் பண்ணதுனால தான் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு. ஸோ இன்கேஸ் அந்த ரிச்சர்டோட ஒய்ஃபோ இல்லைன்னா இந்த இவரோ ஒரு லெட்டர் எழுதாம இருந்தா என்ன ஆகும்? கடைசி வரைக்கும் இந்த டக்ளஸ் ரிச்சர்டுங்கிற பேர்லயே வாழ்ந்து இறந்து போயிருப்பாரு. இந்த குடும்பத்துக்கும் இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்காரு. தேவையில்லாம இவர் லெட்டரை எழுதுனதுனாலதான் டக்ளஸ் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் வரைக்கும் உயிரோட இருக்காருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இப்ப கவர்மெண்ட் ஏற்கனவே நான் கொடுத்த அந்த ஒரு லட்சம் டாலர் பென்ஷனை திரும்ப கொடுன்னு கேட்டா அதுக்கு எப்படி இந்த ஒட்டுமொத்த குடும்பமும் பொறுப்பாக முடியும்? என்னை பொறுத்த வரைக்கும் பார்பரா மேலேயும் அந்த குடும்பத்து மேலேயும் எந்தவித தவறும் கிடையாது. அப்படி பார்த்தா அந்த டெத் சர்டிஃபிகேட் கொடுத்த கவர்மெண்ட் அஃபிஷியலை தான் போய் கேட்கணும், ஏமாத்தின அந்த டக்ளஸை தான் போய் கேட்கணும். அவர் இறந்து போயிட்டாருன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இந்த குடும்பத்துக்கிட்ட அந்த ஒரு லட்சம் டாலர் பணத்தை கேட்கறது எந்த விதத்திலையும் நியாயம் கிடையாது. உண்மையிலேயே நான் எவ்வளோ கேசஸ் படிச்சிருக்கேன், இது ரொம்ப விசித்திரமான ஒரு வழக்காக தான் இருந்தது. இந்த டக்ளஸோட கேஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸ்ல உங்களை சந்திக்கிறேன். Children, stay safe, take care, bye.